இவர் பேரு பாரி. நம்ம தோட்டக்காரர் இல்ல, அவரோட சொந்தக்கார பையன். பாவம், வயசானவர்னு கூட பார்க்காம பத்ரா அவரை வேலையை விட்டு தூக்கிட்டா. ஆனாலும் என் மனசு இறக்கமானது இல்லையா, அதான் பாவப்பட்டு இந்த பையனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன்.
அக்காவுக்கு தெரியுமா?
அது எப்படி கார்த்தி, வீட்ல எல்லாரும் தேசிய கீதம் பாடுற மாதிரி ஒரே வரியா அப்படியே ஒப்பிக்கிறீங்க? இல்ல உங்க அண்ணனும் இவனை வேலைக்கு சேர்த்தது எங்க அக்காவுக்கு தெரியுமான்னு கேட்டாரு, அதத்தான் இப்ப சொன்னேன். உமா அண்ணி ஊர்ல இருந்து வர வரைக்கும் ஒத்தாசையா வேலை பார்க்கட்டும், எப்படியும் அன்னைக்கு இவனை புடிச்சு போயிடும். எல்லா வேலையும் சூப்பரா தெரியும் தம்பி இவனுக்கு. என்ன ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிறானா பாத்துக்கோங்களேன், அவனே எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யறான். நீங்க சரின்னு சொன்னாதான் இவன் இந்த வீட்ல இருப்பான். என்ன சொல்றீங்க? என்ன
இங்க பாருங்க கார்த்தி, எனக்கு என்னமோ தெரியாதவங்கள வேலைக்கு வைக்கிறதுல இஷ்டமே இல்ல. இந்த வீட்டு வேலை செய்யறதுல அவ்வளோ பெரிய விஷயமா என்ன? எனக்கு என்னமோ இதுல உடன்பாடு இல்ல.
கார்த்தி, அவ சொல்றான்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்க பாரிய வேண்டான்னு சொன்னீங்கன்னா அப்புறம் வந்து இவ சொல்லி நீங்க கேக்குறீங்கன்ற ஒரு பேர் வந்துடும். உமா அண்ணி எவ்வளவு வருத்தப்படுவாங்க, அதை யோசிச்சு பாருங்க.
நான் யோசிக்கிறேன் அண்ணி.
யோசிங்க யோசிங்க யோசிங்க, அவசரமே இல்ல, நிதானமா பொறுமையா யோசிங்க. பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க? பொண்டாட்டி பேச்ச கேட்கலன்னா பொண்டாட்டி கோச்சுப்பா, அவ பேச்ச கேட்டீங்கன்னா உமா அண்ணி கோவப்படுவாங்க. பாவம் தான் கார்த்தி நீங்க.
முதலாளி மேடம்.
என்னதான் என்ன மட்டும்தான் அப்படி சொல்லுவான். சொல்லு பாரி, தயங்காம சொல்லு. அவர் ஏதோ தப்பா நினைக்க மாட்டாரு, நீ சொல்லு. அவரு பல துயரங்களை கடந்து வந்தவரு, நீ எது சொன்னாலும் அவர் தப்பாலாம் நினைச்சுக்க மாட்டாருப்பா.
சரிங்க மேடம். சார், எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார் சார், பசியில ஒரு மனுஷன் இருக்கும்போது அவங்க வயிறு மாதிரியே மூளையும் காஞ்சி போயிருக்குமா. அந்த நேரத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியா வராதான். என்னை வெளியே அனுப்புறதும் வேலைக்கு வச்சுக்கிறதும் சாரோட விருப்பம். ஆனா எந்த முடிவா இருந்தாலும் உங்க வயிறு நிறைஞ்சதுக்கப்புறம் எடுத்தா சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது அறிவுரெல்லாம் இல்லை சார், ஒரு அக்கறைன்னு எடுத்துக்கங்களேன். சார் வாங்க, முதல்ல சாப்பிடுங்க சார். முகமே உங்களுக்கு வாடி போயிருக்கு. மேடம், நீங்கள் தானே சொன்னீங்க இந்த வீட்டோட கடைசி தம்பி பசி தாங்க மாட்டாருன்னு.
நானா? நான் எப்ப
மேடம் சொன்னீங்க.
சொல்லியிருப்பேன் சொல்லியிருப்பேன், மறந்துட்டனே.
ஆ ஆ சார் வாங்க சார், சாப்பிடலாம் சார். சூடாகிறதுக்குள்ளே சாப்பிட்டா தான் சார் நல்லாயிருக்கும். சார் வாங்க சார்.
வாங்க கார்த்தி, வாங்க.
சார் எல்லாம் ரெடியாக இருக்கு சார்.
சரி வா.
போ. இவளுக்கு பிடிக்கலன்னா நிச்சயமா நல்ல விஷயமா தான் இருக்கும்.
இன்னைக்குதான் உமா வராங்க, கவனமா நடந்துக்கோ. உன் மேல எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது.
சரிங்க மேடம், நான் கவனமாக இருக்கேன்.
என்ன அப்படியே பார்த்துட்டே இருக்க? ஃபுல்லா தொட பாரு, டஸ்ட் எல்லாம் அப்படியே இருக்கு. என்ன தொடச்சிட்டு இருக்க நீ? ரெக்கமெண்டேஷன்ல வேலைக்கு சேர்ந்தா இப்படிதான், என்ன வேலை பார்க்கணும்னு கூட தெரியாது.
என்னாச்சு? அவன் நல்லா கிளீனா தானே ஒர்க் பண்றான். இங்க பாரு, தூசியே இல்ல. எப்ப பார்த்தாலும் அவனை குறை சொல்லிட்டே இருக்க.
கூடிய சீக்கிரத்துல இவன் வேலையில இருந்து போக போறான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உமா நீ வராங்க, அவங்க வந்து இப்ப இவனை அனுப்ப போறாங்க.
உமா அண்ணி வந்தா என்ன? பாரு, நான் வேலைக்கு சேர்த்த பையன். அவ்வளவு ஈஸியாலாம் யாரும் இந்த வேலையை விட்டு அனுப்ப முடியாது அவனை.
பாப்போமா?
பாப்போம், நீ வேலையை பாரு.
முதலாளி மேடம், உமா மேடம் என்னை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களா?
சேச்சே, இந்த வீட்டோட முக்கியமான உறுப்பினர் நான் தான்.
ஆ ஆ
என் பேச்ச மீறி இந்த வீட்டை விட்டு உன்னை யாரும் அனுப்ப மாட்டாங்க. ஆனா எதுக்கும் உமானி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
ஆ
ஏய், கார் சவுண்ட் கேக்குது, அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ சரிங்க மேடம். ஆ
தொட தொட தொட. இங்க பாரு, அவங்க வந்த உடனே காஃபி கிஃபி எல்லாம் போட்டு கொடுத்து அவங்கள அசத்திடணும். என்ன, நான் வரேன்.
ஆ ஓகே மேடம்.
வாங்க, நீ உட்காருங்க. என்ன நீ டயர்டா இருக்கீங்களா?
வாங்கக்கா.
அக்கா, மீட்டிங்லாம் எப்படி போச்சு?
நல்லா நடந்தது கார்த்தி. டெல்லிக்கு ரொம்ப நாள் கழிச்சு போனதுனால நிறைய பேர் என்ன மீட் பண்ண வந்திருந்தாங்க.
ம். கஸ்தூரி, அக்கா ரொம்ப டயர்டா இருப்பாங்க, காஃபி ஏதாவது கொண்டு வா.
உமா அன்னைக்கு தேவையான எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். பாரு, எல்லாத்தையும் பாத்துப்பான்.
ம்
புதுசாக வேலைக்கு சேர்ந்த பையன்கா,
ஓ
நல்லா வேலை பார்க்குறான், ஸ்மார்ட் காய்.
ம் குட்.
காஃபி கொண்டு வர சொல்லிருக்கேன் அண்ணி. பாரி பாரி இப்ப வந்துருவா அண்ணி.
ம் ஒவ்வொரு தடவையும் மீட்டிங் முடிஞ்சதும் பொறுப்பு அதிகமாகிட்டே போகுது, வேலையும் கூடுது. ஆனா செஞ்சுதானே ஆகணும்.
வாப்பா பாரி. உமானி, நான் சொன்ன பாரி இவன் தான். காஃபி கொடுப்பா.
இந்தாங்க மேடம் காஃபி, ரொம்ப சூடாக இருக்குது, பார்த்து குடிங்க மேடம்.
அக்கா, அக்கா, என்னாச்சுக்கா?
அண்ணி,
யார் இவன்?
இவன் தான் நான் சொன்ன பாரி. நம்ம தோட்டக்காரர் இருக்கார்ல, அவரோட சொந்தக்கார பையன். வந்து வேலைக்கு சேர்ந்த உடனே எல்லார்கிட்டையும் அப்படி ஒட்டிக்கிட்டான்.
ஆமாக்கா, உங்ககிட்ட கேட்டுதான் வேலைக்கு சேர்த்துருக்கணும். ஆனா பையன் ரொம்ப ஸ்மார்ட், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சிட்டோம். நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்கக்கா.
அதெல்லாம் ஒன்னும் தப்பா எடுத்துக்கல கார்த்தி. நீங்களா முடிவெடுத்திருக்கீங்க, பாப்போம். நில்லு. இந்த வீட்ல மத்தவங்களுக்கு மட்டும் நீ வேலை செஞ்சா போதும், என் வேலைய நானே பாத்துப்பேன்.
ஏங்கா?
ம் சரிங்க மேடம்.
எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, என் ரூமுக்கு போறேன்.
அக்கா அக்கா, என்ன என்னாச்சுக்கா?
ஒண்ணு இல்ல.
அக்கா பாத்துக்கா.
பாத்தண்ணி.
இல்ல ஒண்ணு இல்ல,
அண்ணி நீங்க போங்க, தலைவலிக்கு மாத்திரை எடுத்துட்டு வரேன். மாத்திரை எங்க இருக்கு? இங்க.
மேடம், டிஃபன் ரெடியாக இருக்குது, சூடு ஆறதுக்குள்ளே வந்து சாப்பிடுங்க மேடம். என்ன மேடம் என்னையவே பார்க்குறீங்க? எதுவுமே சூடு ஆறதுக்குள்ளே முடிச்சிட்டா நல்லது. ரொம்ப ஆற போட்டேன்னா எப்படி எப்படியோ ஆயிரும், அதான் சொல்கிறேன்.
நானே வேணும்னா கூப்பிடுறேன். நீ முதல்ல இங்க இருந்து போ.
நான் போயிடுறேன் மேடம். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என் பேரை சொல்லி தான் கூப்பிடணும் அவசியம் இல்லை. நீங்கள் நினச்சா போதும், வந்து நிற்பேன்.
பாத்தீங்களா அண்ணி, எல்லாம் என்னோட ட்ரைனிங் தான். நீங்க நினைச்சாலே அவன் உங்க முன்னாடி வந்து நிப்பானா பாருங்களேன். அப்படி சொல்லி கொடுத்திருக்கேன் ஒவ்வொரு வேலையும்.
கஸ்தூரி, உங்க அப்பா வரேன்னு சொன்னாரே, இன்னும் வர காணோம். ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு, நான் வேற வெளியில போகணும்.
வந்துட்டேன் உமாமா, வந்துட்டேன்.
அண்ணி இதோ வந்துட்டாரே.
எங்கம்மா வர்றப்ப சரியான டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன். அதுல வேற போறவன் வர்றவன்லாம் அந்த காதுல என்னமோ ஒண்ணு மாட்டிக்கிறானுங்க. அது என்னம்மா அது?
ஹெட்போன் பா.
ஆமாம்மா, அந்த இளவத்தா மாட்டிக்கிட்டு நம்ம ஆரன் அடிச்சா அவன் காதுல விழ மாட்டுக்கு, அவனும் போக மாட்டுக்கான், நம்மளுக்கும் வழி விட மாட்டுக்கான்.
ஓ
என்ன பண்றதுமா, நம்ம காலத்து மாதிரியா இருக்கு இந்த காலத்து பசங்க. அது இல்லம்மா, நம்ம காலம், சங்க காலம், வசந்த காலம், ஐயோ என்னென்னத்தையோ உளறனே, எல்லாமே மாறி போச்சுலாமா.
அப்பா, உங்களுக்காக தான் அண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஷயத்தை சட்டுன்னு போட்டு உடைங்க, அப்புறம் கிளம்பிட போறாங்க, டைம் ஆச்சுல.
அது என்னம்மா பெரிய விஷயம்? உங்க அண்ணிக்கிட்ட ஒரு லோன் ஏற்பாடு பண்ற விஷயமா பேசி வச்சிருந்தேன். அது பாவம் அவங்களும் பிஸி லேடி, அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சிருப்பாங்களா? அதான் அப்பப்ப வந்து நம்மள மூஞ்ச காட்டினோம்னா கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுவாங்கல்ல. வேற என்னம்மா பெரிய விஷயம் இருக்க போகுது?
உங்க லோன் விஷயமா நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன்.
சரிம்மா, சரி சரி.
சீக்கிரமா பார்த்துட்டு முடிச்சிரு.
முதலாளி சார், இந்தாங்க சுட சுட சர்க்கரை இல்லாத ஸ்ட்ராங்கான காஃபி.
ஆ வை வை. ஆ போதும். ஏம்மா இவனை பற்றி தான் ஃபோனில் சொன்னியா?
ஆமாப்பா, இவனே தான். நான் தான் இவனை வேலைக்கு வச்சேன்.
அப்பா, இந்த பம்பரம் இருக்கு பாருங்க, பம்பரம். அதே மாதிரி இவனும் சுறுசுறுப்பா சுத்திக்கிட்டே இருப்பான்பா.
ஆமாங்க முதலாளி சார், இந்த பம்பரத்தோட கயிறு மட்டும் இங்க இருக்கிறவங்க ஒருத்தங்க கிட்ட தான் இருக்கு. அவங்க சுத்தி விடுறாங்க, நான் சுத்துறேன்.
புரியலையே.
என்னதான் சொல்றான்?
ஏமா நல்லா பேசுறான், நல்லா குனிறான். ஏன்பா பேசாம நம்ம கிட்ட வேலைக்கு வந்துடுறேன், ஒரு வேலை போட்டு கொடுத்துட்றேன்.
முதலாளி சார், நீங்க கேட்கறது தப்பு சார். நான் வந்துட்டேன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு என்னை பார்க்காம ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நானே வந்துடுறேன் சார். நான் இந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தராகவே மாறிட்டேன் சார்.
என்னப்பா இது? ஏமா சம்பளம் நீங்க கொடுக்குறீங்க, வார்த்தைக்கு வார்த்தை என்ன முதலாளி சார் முதலாளி சார்னு சொல்றியப்பா.
இதில் என்ன சார் தப்பு இருக்கு? எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததே உங்கள் முதலாளி மேடம் தான். அவங்க அப்பா நீங்கள், உங்களை முதலாளி சார் தானே சார் கூப்பிடணும்.
அப்படியே நெஞ்ச தொட்டுட்டியப்பா. நல்ல பையனா இருக்கானே. இந்த காலத்துல இப்படி ஒரு பையனை பாக்குறது ரொம்ப அதிசயம்.
நீங்க என்கிட்ட வேற ஏதாவது பேசணுமா? எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்பணும்.
ஆ சரிம்மா, அந்த லோன் விஷயம் தான், வேற ஒண்ணும் இல்ல.
வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, காஃபி குடிச்சிட்டல, போ, நாங்க கொஞ்சம் பேசணும்.
சரிங்க சரிங்க, நீ உள்ள ஏதோ வேலை சொல்ல மறந்துட்டேன், போ நான் சொல்றேன், நீ போ. ஏன் இவனை பார்த்தா உருன்னு இருக்காங்க?
ஏன் உமாமா, அந்த பையன் நல்ல பையனா தானே தெரியுறான், நீங்க ஏன் அவன்கிட்ட கோவமா பேசுறீங்க?
இவன் யாரு, எங்க இருந்து வந்தானே தெரியல. எனக்கு இவனை பார்க்கும் போதெல்லாம் இப்படிதான் கோவமும் எரிச்சலும் வருது.
அட என்னம்மா நீங்க, காலம் கெட்டு போய் கிடக்குது. இந்த நேரத்துல அவனை யாரு என்னன்னு விசாரிக்காம நீங்க அவனை வேலைக்கு சேர்த்து வச்சிருக்கீங்க.
வந்த கொஞ்ச நாள்லயே எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்ல பேர் வாங்கிட்டான். அதான் கொஞ்சம் அமைதியா இருக்கேன். இவனை பத்தி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவனை என்ன பண்ணணும்னு நான் யோசிக்கிறேன்.
உமாவே இந்த பொடிப்பையில பார்த்து பயப்படுறான்னா என்னமோ இருக்கு.
வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
உமாமா,
லோன் விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ நீங்க கிளம்புங்க.
அப்ப நான் கிளம்புறேன்.
வணக்கம். ஏம்மா கஸ்தூரி, அப்பா
அப்பா, உமானி கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்களா?
அதெல்லாம் பேசிட்டேன், ஆனா தெரிய வேண்டியதுதான் இன்னும் நிறைய இருக்கு.
என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இந்த பையன் தோட்டக்காரனுக்கு சொந்தம் தானே சொன்னேன்?
ஆமா. ஏன் என்னாச்சு?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நீ உங்கள் உமானிக்கிட்ட இந்த லோன் விஷயத்தை பற்றி அப்பப்போ காதில் போட்டுக்கிட்டே இரு.
ஆ ஆ சரிப்பா.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆ, ஏன் டாடி முகம் மாறி இருக்கு?
அக்கா, ஸ்வேதா நேற்று நைட்டு ஏர்போர்ட்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணா. இன்னைக்கு ஈவினிங் சென்னை ரீச் ஆயிடுவா. எவ்வளோ வருஷம் ஆச்சுக்கா அவளை பார்த்து. அக்கா, ஸ்வேதா இங்கே வரப்போறான்னு சொன்னதுமே உங்க முகம் மாறிடுச்சுக்கா.
ஆமா கார்த்தி, எனக்கும் ஸ்வேதாவை பார்க்கணும்னு ஆசைதான். ஆனா அவளை பார்க்க ஆசைப்பட்டு அவ இங்க வந்தானா நிரந்தரமா என்னை விட்டு பிரிஞ்சிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு.
பயமா உங்களுக்கா? என்னக்கா ஆச்சரியமா இருக்கு. ஸ்வேதாவை உங்ககிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. அதுக்கு நாங்க விட மாட்டோம்க்கா.
இங்க எதுவுமே சரியில்லை கார்த்தி. எனக்கு புரியாம நிறைய விஷயங்கள் நடக்குது. அம்மா வேற இந்த நேரத்துல இங்க இல்லாம பத்ரா வீட்டுல போய் உக்காந்துருக்காங்க. அம்மாவை பார்க்கணும்னு தான் ஸ்வேதா முதல்ல சொல்லுவா. அம்மா என்ன பத்தி ஏதாவது சொல்லி என்கிட்ட இருந்து அவளை பிரிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு.
அக்கா, ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? அப்படி என்ன அம்மா உங்களை பத்தி சொல்ல போறாங்க? நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காதுக்கா.
ஸ்வேதா ஃபோன் பண்ணால கார்த்தி?
ஆ,
ஏர்போர்ட்டுக்கு எப்போ போய் பிக்கப் பண்ணணும்?
3:30னா?
இவ்வளோ அவசர அவசரமா ஸ்வேதா கிளம்பி வரா, அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஏய், உனக்கு என்னடி வருத்தம் அதில்?
இல்ல, அமெரிக்கால இருந்து ஸ்வேதா வரும்போது வாங்கிட்டு வர்றதுக்கு சின்னதா ஒரு லிஸ்ட் வச்சிருந்தேன். இப்ப அதை என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாம் தலையெழுத்து.
முதலாளி மேடம், இப்பெல்லாம் எல்லா பொருளும் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அமெரிக்காவில் மட்டும் கிடைக்கிறதுன்னு இல்லை, இங்கே சென்னையிலேயே கிடைக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸ் தரேன்.
அப்படியா சொல்ற?
ஏய், உனக்கு தெரியாத விஷயமே கிடையாதா? எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க.
உலகத்தில் எனக்கு தெரியாத ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சார்.
அது என்னது?
என்ன பாரு அது சொல்லு தெரிஞ்சுப்போம்.
அந்த பெரிய மேடம் மனசில் எப்படி இடம் பிடிக்கிறதுங்கிறத மட்டும்தான் சார்.
பெரிய மேடம் எப்பவுமே இப்படி தானே சார்? மேடம் மனசில் எப்படி இடம் பிடிக்கிறதுன்னு அவங்கக்கிட்டே கேட்டுருவா?
ஏய், யார் நீ? யார் வீட்டுக்கு வந்து என்ன பேசிட்டு இருக்க? என் முன்னாடி நின்னு யாரும் இந்த மாதிரி பேசினதில்ல. இனிமே நீ என் முன்னாடி வந்தனா அதுக்கப்புறம்.
அக்கா அக்கா.
ஏய், என்ன பாரி, இதுக்குதான் இவன மாதிரி அதிக பிரசங்க ஆளுங்களை வீட்ல நான் வேலைக்கு சேர்க்க கூடாதுன்னு சொன்னேன். யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்கான்.
அப்படி என்ன அவன் தப்பா பேசிட்டான்? சகஜமா பேசினா அது அன்னைக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துருச்சு.
ஏய், அக்கா ஏற்கனவே மூட் அப்செட்ல இருந்தாங்க, அதான் கோவத்துல சத்தம் போட்டாங்க. நீ பெருசா எடுத்துக்காத என்ன? ம், ஓகே.
சரிங்க சார்.
பாரி பாரி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ஏய் பாரி, நீ ஒன்னும் கவலைப்படாத. இனிமே உன்னை யாரும் இங்க ஒன்னும் சொல்ல முடியாது, நான் தான் இருக்கேன்ல. அப்புறம் இந்த சென்னையில ஏதோ அமெரிக்கா கடை இருக்குன்னு சொன்னல, அது அட்ரஸ் தெரியுமா? நான் கூகுள்ல சர்ச் பண்ணி போய்க்கிறேன்.
ம், நான் சொல்கிறேன் மேடம்.
சரி, உனக்கு நிறைய வேலை இருக்கும், நான் அப்புறமா கேட்டுக்கிறேன். அப்புறமா பாக்குது பாரு.
ம், சரிங்க முதலாளி மேடம்.
நாம நினைச்சது நடக்க ஆரம்பிச்சிருச்சு பாரி. உன்னை பார்த்தாலே உமாவுக்கு ரொம்ப கோவம் வரணும்.
ம், thanks madam.
Well done.